நீ அப்படியே எடுத்துன்னு உள்ள வச்சிரு, புக்கை எடுத்துன்னு உள்ள வச்சிரு.
என்னோட பேர் வந்து ரஜினீஷ். நான் neet twenty twenty ஃபோரில் seven twenty out of seven twenty எடுத்து ஏரோன் வாங்கியிருக்கேன். இதுக்கு நான் ரொம்ப ப்ரௌடாகவும் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். இதுக்கான thanks வந்து நான் க்ரீன் பார்க் இன்ஸ்டிடியூஷன்ஸ்க்கு தரலான்னு இருக்கேன். அங்கே வந்து ஸ்டாஃப்ஸ் வந்து நல்லா கைட் பண்ணாங்க. எங்கள் சேர்மன் சார் நல்லா ஸ்பீ மோட்டிவ் மோட்டிவேட் பண்ணுவார், நல்லா ஸ்பீச் கொடுத்து. நிறைய டெஸ்ட் எழுதினேன். அந்த மாக் டெஸ்ட் நிறைய எழுதுனதால நீட் வந்து ஈஸியாக ஆகிடுச்சு. அங்கே வந்து என்சிஆர்டி வந்து line to line go through பண்ணி படித்தேன். அங்கே நான் ஹாஸ்டலில் தங்கி நின்னேன், தங்கி படித்தேன். இதுக்கு இதுக்கப்புறம் நீட் எழுத வரவங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, கான்ஃபிடென்ட்டாக இருங்க, நிறைய டெஸ்ட் எழுதுங்க.
அஹ் ஒழுங்கான கோச்சிங் கிடைச்சதால என்னால் இவ்வளோ மார்க் வாங்க முடிஞ்சுச்சு. எல்லாராலையும் முடியும்.
ஸ்போர்ட்ஸ்லாம்?
எங்கள் அப்பா வந்து எங்கள் அப்பா அம்மா வந்து நான் மார்க் கம்மியாகும்போது என் வீட்லேயும் நல்லா சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. அங்கே ஃப்ரெண்ட்ஸ் காம்படேட்டிவாக இருந்ததாலும் இன்னும் கொஞ்சம் அடிஷ்னல் பெனிஃபிட் கிடச்சி.
இப்போ அடுத்தது என்ன பண்ண?
அடுத்து எய்ம்ஸ் நியூ டெல்லி எடுத்து அங்கே எம்பிபிஎஸ் படித்ததுக்கப்புறம் கார்டியாலஜி ஆகலாம், கார்டியாலஜிஸ்ட் ஆகலான்னு இருக்கேன்.
சர்வீஸ் பண்ணுறேன்.
அப்புறம் சோ சோஷியல் சர்வீஸ்.